அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ். நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸ். நம்ம எந்த ஒரு எக்ஸசைஸுமே ஃபுட் கண்ட்ரோல் இல்லாமல், டயட் இல்லாமல் நம்மளோட வெயிட்டை லாஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு சூப்பர் சான்ஸ் இருக்குது. அது என்னன்னு தானே கேட்குறீங்க? அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை Wight loss மருந்து தான். ஸோ இந்த வெயிட் லாஸ் மருந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் அனைத்துமே வந்து கரைஞ்சி நம்மளுக்கு வந்து வெயிட் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது. அதை தவிர்த்து நம்மளுக்கு உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதையும் இது வந்து சரி செஞ்சு கொடுக்குது. இந்த வெயிட் லாஸ் மருந்து வந்து நம்ம உடலில் உள்ள தேவையில்லாத விஷயங்களை எல்லாமே வந்து நீக்குது. ஸோ இதனால் நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸுங்கிறது வந்து ரொம்ப இயற்கையான முறையில் நம்மளுக்கு நடக்குது. இதுக்கு நீங்கள் டயட் இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ஃபுட் கண்ட்ரோல் பண்ணணும், இந்த மாதிரி எந்த அவசியமும் இல்லை. இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தாலே போதும். குறிப்பாக இதில் ஒரு எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. முழுக்க முழுக்க இயற்கையான முறைப்படி, ஹலாலான முறைப்படி நம்ம செஞ்சு கொடுக்கறது தான். அதனால் உங்களுக்கு பின்னாடி சைடு எஃபெக்ட்ஸ் வரும், அது எந்த ஒரு பயமுமே உங்களுக்கு வந்து கிடைக்காது. பத்து நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.